முஸ்தபிசுர் ரஹ்மானோட மாற்று வீரரை CSK எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு சின்னதாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது என்ன சான்ஸு, நம்ம CSK எந்த மாதிரி வீரரை எடுத்துகிட்டு வருவாங்க, எந்த மாதிரி வீரரை எடுத்துகிட்டு வந்தால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம சிஎஸ்கேக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம CSK வீரர்கள் சேப்பாக்கத்தில் லக்னோக்கு எதிரான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கிற நம்ம CSK வீரர்கள் என்னென்ன சம்பவத்தெல்லாம் பண்ணியிருக்கா, யாரெல்லாம் வந்து தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கணும்னா லைக்கை கொடுத்துருங்க. நம்ம ஆர்சிபி டீமு ஃப்ளே ஆப்புக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சான்ஸ் இருந்துச்சு. கேகேஆருக்கு எதிரான மேட்சை வந்து வின் பண்ணனா சின்னதாக ஒரு சான்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். பட் இப்போ அந்த சான்ஸும் வந்து தகர்ந்திருக்கு. நம்ம ஆர்சிபியை பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த மேட்ச்சில் ஒரு அதிர்ச்சி தோல்வி. கரண் சர்மா கடைசி ஓவரில் மூணு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு பறக்க விட்டுருந்தாரு. பட் எதிர்பாராத விதமாக அவுட் ஆயிருந்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலுக்கு மூணு ரன் தேவை, ரெண்டு ரன் அடிச்சா ட்ரா அப்படிங்கிற மாதிரி. பட் ஒரு ரன் தான் அடிச்சிருந்தாங்க நம்ம ஆர்சிபி, ரன் அவுட் ஆயிருந்தாங்க. இதன் காரணமாக கேகேஆருக்கு எதிராக ஒரு அதிர்ச்சி தோல்வி. இப்போ ஃப்ளை ஆப்ல இருந்து முதல் டீமாக நம்ம ஆர்சிபி வந்து வெளியேறி இருக்காங்க. நேற்று சண்டே அப்படிங்கிறதுனால நம்ம CSK மார்னிங்ல வந்து ப்ராக்டிஸில் ஈடுபடல. நேற்று ஈவினிங்ல வந்து நம்ம லக்னோக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம CSK பயிற்சி ஆட்டத்தில் ஒரு தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. லக்னோக்கு எதிராக நம்ம CSK ஒரு தோல்வி. ரெண்டாவது மேட்ச் நம்ம லக்னோக்கு எதிராக தான் வந்து மோத போகிறோம். சேப்பாக்கத்தில் நடக்கிறதுனால நம்ம CSK வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் சேப்பாக் நம்மளோட கோட்டை. இப்போ தீவிரமான பயிற்சியில் நம்ம CSK வீரர்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜடேஜா, தலை தோனி, ருத்து, நம்ம தீபக் சகாரு, முஸ்தபிசுர் ரஹ்மான், பத்திர்னா, ரச்சன் ரவீந்திரா, நம்ம தலை தோனி அப்படின்னு எக்கச்சக்கமான ஃபோட்டோவை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இவங்க எல்லாருமே இப்போ லக்னோக்கு எதிரான தீவிரமான பயிற்சியில் நேற்று நைட்டு வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம சேப்பாக்கத்தில் பயிற்சியில் அதிக நேரம் நம்ம தீபக் சகார் வந்து ஈடுபட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் நம்ம சிஎஸ்கேக்காக அவரால் விக்கெட் வந்து எடுத்து கொடுக்க முடியல. ஒரு நல்ல கம்பேக்கை கொடுக்கணும் அப்படின்னு லக்னோக்கு எதிரான பயிற்சியில் இப்போ தீவிரமாக வந்து ஈடுபட்டு இருக்காரு நம்ம தீபக் சகார். அடுத்து முஸ்தபிசுர் ரஹ்மானோட மாற்ற பார்த்துடலாம். நம்ம CSK வந்து இவர் என்ன காரணமாக எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா மே லாஸ்ட் வரைக்கும், அதாவது பதினஞ்சு வரைக்கும் இருப்பார் அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இவரை வந்து ஆக்ஷனில் நம்ம CSK வந்து எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மின்குட்டியே அதாவது ஐபிஎல்ல இருந்து வெளியேறாரு. மே ஃபர்ஸ்ட்ல வந்து வெளியேறதுனால நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு சின்னதாக சான்ஸ் கிடைச்சிருக்கு. கான்வேயோட மாற்றா ஒரு பவுலரை வந்து CSK ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த தடவை பவுலரை வந்து நம்ம CSK கன்ஃபார்மாக ஒப்பந்தம் பண்ண போறதில்லை. ஏன்னா நம்ம சிஎஸ்கேவோட பேட்டிங் லைனப்பும் அப்படி இருக்குது. நம்ம மிட்சலாக இருக்கட்டும், ரச்சன் ரவீந்திராவாக இருக்கட்டும், இப்போதைக்கு ஒரு சுமாரான தொடக்கம். அவங்களோட பேக்கப்பாக கட்டாயமாக நம்ம CSK ஒரு பேட்ஸ்மேனை தான் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் பிலிப் சால்ட்டெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் அவர்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் ஆயிட்டாரு. இப்போ நம்ம CSK எந்த மாதிரி வீரரை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிடில் ஆர்டர்ஸில் ஆடக்கூடிய நல்ல பேட்ஸ்மேனுங்களை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம CSK வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா இவருக்கு ரெண்டு கோடி ரூபா ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வீரர்கள் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீரர்களை வந்து எடுத்துகிட்டு வர்றது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்ம CSK ஒரு அதிரடியான பேட்ஸ்மேனுக்கு தான் வந்து போவாங்க. ஒருவேளை அது மிஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டரையாவது வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பேட்டிங் பவுலிங் அப்படின்னு செயல்பட்டுக்கிடுவாங்க. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கேக்கு தேவை ஒரு நல்ல பேட்ஸ்மேன். அந்த வரிசையில் யாரை வேணால் வந்து எடுத்துகிட்டு வரலாம். நம்ம CSK என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு கட்டாயமாக நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு பேட்ஸ்மேன் தேவை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முஸ்தபிசுர் ரஹ்மானோட மாற்றா யாரை எடுக்கலாம், யாரை எடுத்தால் நல்லா இருக்கும், பேட்ஸ்மேனுக்காக நம்ம CSK போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன்.